முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவு இன்றோடு ஒன்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. அவரை நினைவு கூறும் நாள் முன்னிட்டு மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள ஜெயலலிதா நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மலர் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவரது நினைவிடத்தில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக கட்சி நிர்வாகிகள் சபதம் எடுத்துக் கொண்டனர். அதாவது, புரட்சி தலைவர் உருவாக்கிய அதிமுக இயக்கத்தை தனது உயிராக கொண்டு பெண்களின் பாதுகாப்புக்கும் தமிழ்நாட்டின் நலனுக்கும் அர்ப்பணித்த தலைவி ஜெயலலிதா ஆட்சியிலும் நிர்வாகத்திலும் பல சாதனைகள் படைத்து மாநிலத்திற்கு பெருமை சேர்த்தார். மக்களுக்காக வாழ்ந்த உண்மையான மக்கள் தலைவர் என போற்றப்பட்ட அவர் தனது மரணத்திற்கு பிறகும் கோடிக்கணக்கான ஆதரவாளர்களின் இதயத்தில் நிலைத்து நிற்கிறார். இந்திய அரசியல் வரலாற்றில் ஈடு இணையில்லா நம் புரட்சி தலைவி, தமிழக அரசியல் வரலாற்றில் பெருமை மிக்க ஆளுமை மிக்க நம் புரட்சி தலைவி, தமிழின துரோகிகளை வென்றெடுத்த வீரமங்கை, கருணை உள்ளம் கொண்ட தாய் குலத்தில் துயர் துடைத்திட்ட வீரமங்கை, எதிரிகளின் சூழ்ச்சிகளை வேருடன் அறுத்தெறிந்த இரும்பு மங்கை, தமிழர்களின் இதயங்களில் குடிக்கொண்டிருக்கும் நம் அம்மா, நம் உணர்வில் நிறைந்திட்ட நம் அம்மா, நம் உதிரத்தில் நிறைந்திட்ட நம் அம்மா மறைந்திட்ட இந்த நாளில் உறுதிமொழி ஏற்க வீர சபதம் ஏற்க குவிந்திட்ட போர்ப்படை வீரர்களின் கூட்டத்தை பாரீர் பாரீர். கடல் போல் ஆர்ப்பரிக்கும் கொள்கை வீரர்களை வீராங்கனைகளை பாரீர் பாரீர். தீய சக்தியிடம் இருந்து தமிழகத்தை காப்பாற்ற தமிழ்நாடு தலைநிமிர கழகம் தந்தார் நம் புரட்சி தலைவர். கொடைவள்ளல் புரட்சி தலைவர். கொடைவள்ளல் தந்த கழகத்தை அரண் போல் காத்து நின்ற நம் அம்மாவின் வழிநடக்க உறுதியேற்கின்றோம். தமிழ்நாட்டை தலை சிறந்த மாநிலமாய் மாற்றிட்டார். பசி இல்லா மாநிலமாய் திகழ்ந்திடம் அம்மா உணவகம் தந்த அன்னலட்சுமியாய் திகழ்ந்தார். பார் போற்ற பலர் போற்ற தியாகம் உள்ளம் கொண்டு வாழ்ந்திட்ட நம் அம்மாவின் அழியாத புகழ் சிறக்கும் உறுதி ஏற்கின்றோம். அம்மாவின் தலைமையிலான பொற்கால ஆட்சியிலே, அம்மாவின் நல்லாசியோடு நடைபெற்ற கழக ஆட்சியிலே அழகான தமிழ்நாடு, வளமான தமிழ்நாடு, கொள்ளை இல்லை, கொலை இல்லை, குடும்ப ஆட்சியும் இல்லை, மக்களின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அத்தகைய நல்ல ஆட்சியை மீண்டும் அமைப்பதற்கு ஓய்வின்றி உழைப்போம், உற்சாகமாக உழைப்போம் என்று உளமாற உறுதியேற்கின்றோம். பொய்யான வாக்குறுதிகள் பல தந்து தமிழக மக்களை ஏமாற்றி குடும்ப ஆட்சி கோலோச்சும் நாடாளும் பொய்யாளர்களின் விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட உறுதியேற்கின்றோம். அம்மாவின் பொற்கால ஆட்சியிலே சிறப்பான திட்டங்கள் பல உண்டு. ஏழைகள் பசியார அம்மா உணவகங்கள், எளியோர்கள் நலம் பெற மாமா மருந்தகங்கள், கிராமப்புற மாணவர்கள் நலம் பெற மடிக்கணினி, தாலிக்கு தங்கம், பணிக்கு செல்லும் பெண்களுக்கு மானிய விலையில் இரு சக்கர வாகனம் என்பது போன்ற எண்ணற்ற திட்டங்களை முடக்கி போட்ட தீய சக்தி ஆட்சியை அம்மாவின் புகழை மறக்காதே. கழக ஆட்சியில் செயல்படுத்திய மக்கள் நலத்திட்டங்களை நிறுத்திய விடியா திமுக ஆட்சியின் கொட்டத்தை அடக்குவோம் என்றும் உறுதியேற்கின்றோம். ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்தென்றார், கல்வி கடன் ரத்தென்றார், நகை கடன் ரத்து என்றார், தள்ளுபடி என்றார், மாதந்தோறும் மின் கணக்கீடு என்றார், விலைவாசி குறையும் என்றார், பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும் என்றார், சிலிண்டர் மானியம் தரப்படும் என்றார். செய்தாரா?
பொம்மை முதலமைச்சர் செய்தாரா? இதை விடமாட்டோம். பொம்மை முதலமைச்சரே, உங்கள் பொய் முகத்தை தோலுரித்து காட்டாமல் ஓய மாட்டோம் என்று உறுதியேற்கின்றோம். மக்கள் விரோத திமுக ஆட்சியிலே குடிநீர் கட்டணம் உயர்வு, கழிவு நீர் கட்டணம் உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டணம் மூன்று மடங்கு உயர்வு, வரி உயர்வுகளை திணித்து ஏழைகளின் வயிற்றில் அடிக்கும் தந்திர மாடல், ஏமாற்று மாடல், திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று உறுதியேற்கின்றோம். கழகம் காப்போம், வெற்றிக்காக எத்தகைய தியாகத்தையும் செய்திடுவோம் என உறுதிமொழி ஏற்கிறோம். தமிழ்நாடு சிறக்க, தமிழ்நாடு தழைக்க உழைத்திடுவோம். புரட்சி தலைவர் பெரும் புகழையும் புரட்சி தலைவி நெடும் புகழையும் எந்நாளும் போற்றிடுவோம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்றும் வெற்றி முழக்கம் வெற்றி முழக்கம் என்று திக்கெட்டும் வெற்றியை படைத்திடுவோம். திசையெட்டும் வெற்றியை அடைந்திடுவோம். அதற்காக அயராது உழைப்போம். மீண்டும் கழக ஆட்சி அமைத்திட வெற்றி சங்கொலி முழங்குவோம் என்று வீர சபதம் ஏற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டையிலே நம் வெற்றி கொடி பறக்கட்டும், கொள்கையிலே நம் முழக்கம் தொடரட்டும் என்று சூளுரைப்போம். சுடர்முகம் காட்டுவோம். வருகிறது சட்டமன்ற பொது தேர்தல். இந்திய அரசியல் வரலாற்றில் தொடர்ந்து மூன்று முறை ஆட்சி தந்தவர் புரட்சி தலைவர். இந்திய வரலாற்றில் ஆளும் கட்சி தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆளுகின்ற இயக்கமாக்கி நம் கழகத்துக்கு பெருமை தேடி தந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் மதிமுக மக்களுக்காகவே இயங்கும் என்றும் சூளுரைத்த நம் அன்பு தாயின் சபதத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்த பாதையில் அம்மா கொள்கை வழியில் நின்றும் அரும்பணியாற்றி தேர்தல் களத்தில் எதிரிகளை வீழ்த்தி மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம், மீண்டும் கழக ஆட்சி அமைத்திடுவோம் என்று உளமாற உறுதியேற்கிறோம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ், ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ். வெல்க வெல்க வெல்கவே அதிமுக என்றும் வெல்க வெல்க வெல்கவே என்றும் சபதம் எடுத்துக்கொண்டனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.